بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. صدق الله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عن ابن مسعود رضي الله تعالى عنه قال: خط النبي صلى الله عليه وسلم خطا بيده ثم قال: هذا سبيل الله مستقيما، وخط خطوطا عن يمينه وشماله ثم قال: هذه السبل ليس منها سبيل إلا عليه شيطان يدعو إليه، ثم قرأ: وأن هذا صراطي مستقيما إلى آخر الآية. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சி முடித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் சர்வலோகங்களுக்கெல்லாம் சர்தாராக பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களது சகோதரர்களான சகல நபிமார்கள் ரசூல்மார்கள், அதுபோல் அவர்களுடைய பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபி உன்கள், தப உத்தாபியின்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இவ்வுலகத்திலும் அதுபோன்று மறு உலகத்திலும் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் மோமின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹுடைய அருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று யாசித்தவனாக, குத்துபுல் ஹிந்த் கரீபே நவாஸ் அதாஏ ரசூல் ஷேகுனா வ முர்ஷிதுனா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி அஜ்மீரி சஞ்சரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் ஞாபகார்த்தமாக அவர்களுடைய சிறப்பம்சங்கள் உள்ளடக்கப்பட்ட மௌலிது மஜ்லிஸையும் ஓதி முடித்துவிட்டு இங்கு அமர்ந்திருக்கின்ற கண்ணியமிகுந்த உலமாக்களே, பெரியோர்களே, மாணவர்கள் மாணவர்களே, நேரலையின் ஊடாக கண்காணித்து கொண்டிருக்கின்ற செவிற்று கொண்டிருக்கின்ற பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய தோழர்கள் மத்தியில் வீற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கரத்தினால் ஒரு நேர்கோட்டை கீறினார்கள். நேர்கோட்டொன்றை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீறிவிட்டு, இது அல்லாஹுவை சென்றடையும் பாதை, இது நேரான பாதை, இந்த பாதையினூடாக அல்லாஹுவை சென்றடைய முடியும், அல்லாஹுவை அறிந்து கொள்ள முடியும் என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அவ்வாறு சொன்ன பின்னர் தங்களுடைய வலப்பக்கத்திலும் இடப்புறத்திலும் வெவ்வேறு விதமான கோடுகளை கீறிவிட்டு, இந்த பாதைகளெல்லாம், இந்த பாதைகள் ஒவ்வொன்றிலும் ஷேத்தான் அமர்ந்து கொண்டிருப்பான். ஷேத்தான் அமர்ந்து கொண்டு இந்த பாதையில் வா, இந்த பாதையில் வா என்று அழைத்து கொண்டிருப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நாம் மேலே ஓதி காண்பித்த சூரத்துல் அன்ஆம் நூற்றி ஐம்பத்தி மூணாம் வசனமாகிய وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ وَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ என்ற வசனத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். وَأَنَّ هَذَا, நிச்சயமாக இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோட் கீறி காண்பித்த இந்த கோட்டினுடைய வழியினூடாகத்தான், இந்த வழிதான் சிராத்தி முஸ்தகீமா, என்னுடைய நேர்வழிப்பாதை. இறைவன் சொல்லுகின்றான், எந்த கோட்டை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்து காண்பித்தார்களோ அந்த வளைவினூடாகத்தான், அந்த கோட்டினூடாகத்தான் இறைவனாகிய என்னை அடைந்து கொள்வதற்குரிய, இறைவனாகிய என்னை புரிந்து கொள்வதற்குரிய ஒரே ஒரு பாதை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். எனவே வலா தத்தபி சுபுல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டிய, கீறி காண்பித்த, வலப்புறமும் இடப்புறமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த அந்த வழிகளினூடாக நீங்கள் சென்று விடாதீர்கள், அந்த வழியை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். அப்படி பின்பற்றினால் ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி, நேரான பாதையில் உங்களால் செல்ல முடியாமல் போய்விடும். நேரான பாதையில் செல்வதற்கு பதிலாக தவறான பாதையில், பிழையான பாதையில் செல்ல நேரிடும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பி, இது அல்லாஹ் உங்களுக்கு செய்கின்ற உபதேசம், இது அல்லாஹ் நமக்கு செய்கின்ற வசியத். நாம் முஸ்லிம்களாகிய முஃமினூன்களாகிய நாங்கள் நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு வசியத்து செய்து கொண்டிருப்போம், நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ளுங்கள், இவ்வாறு நடந்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் இங்கே அல்லாஹ் நமக்கு வசியத்து செய்கின்றான், நமக்கு உபதேசம் செய்கின்றான். ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன். வசியத்து செய்வதுடைய நோக்கம் நாங்கள் தக்குவாதாரிகளாக ஆக வேண்டும். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அவன் சொன்ன வழியில் நடந்து செல்லுங்கள், அவனுடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த வழியில் நீங்கள் பின்பற்றி அதன் பின்னால் செல்லுங்கள் என்று நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு, சொந்த பந்தங்களுக்கு வசியத் உபதேசம் செய்வது போல அல்லாஹ் இந்த வசனத்தில் எங்களுக்கு உபதேசம் வசியத் செய்து கொண்டிருக்கின்றான். இதுதான் சரியான பாதை, இதுதான் என்னுடைய பாதை, இது ஒன்றுதான் சரியான பாதை. யார் கீறிய பாதை? அல்லாஹ் கீறிய பாதை, அல்லாஹ் காண்பித்த பாதை, அல்லாஹ் காட்டிய, அல்லாஹ் காண்பித்த, அவன் மூலமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த பாதையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூடாக அல்லாஹ் தஆலா கீறி காண்பிக்குகின்றான். எனவே இருக்குகின்ற ஒரே ஒரு வழியை, நேர்வழியை நாங்கள் சென்றடைய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அதை நாங்கள் செயல்படுத்த முடிய வேண்டும் என்றிருந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாதையை எங்களுக்கு காண்பித்தார்களோ, எந்த கோட்டை எங்களுக்கு காண்பித்தார்களோ அதில் நாங்கள் பயணிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால்தான் எங்களுடைய அஇம்மாக்கள், எங்களுடைய பெருமக்கள் சொல்லுகின்ற பொழுது சிராத்தல் முஸ்தகீம் என்ற நேர்பாதை எது என்பதற்கு சொல் விளக்கம் அளிக்குகின்ற பொழுது அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நேரான பாதை என்று சொல்லுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமங்களில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய திருப்பெயர்களில் ஒரு பெயர் அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதை, நேர் வழி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்குகின்ற காரணத்தினால் அவர்கள் கீறிய, அவர்கள் காண்பித்த அந்த கோட்டின் ஊடாக செல்லுங்கள், அது நேர் பாதை. அதில் சென்றால் நாம் எங்கே சென்றடைய வேண்டும் என்பது எம்முடைய குறிக்கோளோ அதை நாம் கச்சிதமாக ஒழுங்காக போய் சேரலாம் என்ற செய்தியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவார்கள், அல்லாஹுவும் சொல்லி காண்பிப்பான். அல்லாஹ் சொன்னதாக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவார்கள். எனவே அல்லாஹுவை அறிய வேண்டும், அல்லாஹுவை புரிய வேண்டும், அவனுடைய அகமியம் உணர வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்குகின்ற ஒரே ஒரு உருப்படியான சாதனம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எங்களுக்கு எங்களுடைய பெருமக்கள் சொல்லித் தருவார்கள், இறைவனை சென்றடைவதற்குரிய பாதைகள் உங்களுக்கு சரியாக முறையாக கிடைக்க தவறும் பட்சத்தில், இறைவனை சென்றடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள், இறைவனை அறிய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்கள், அவனுடைய வழி செல்ல வேண்டும் என்று நீங்கள் நகர்கின்றீர்கள். ஆனால் உங்களை அழைத்து செல்லக்கூடிய, உங்களை வழிகாட்டக்கூடிய வழிகாட்டிகள் இல்லாமல் போகின்ற பட்சத்தில் நீங்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகம் சலவாத்து சலாம் சொல்லுங்கள், அந்த சலவாத்து சலாம் உங்களை சென்றடைய செய்யும் என்று சொல்லுவார்கள் எங்களுடைய பெருமக்கள். எனவே சகோதரர்களே, அருமையானவர்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து கொள்வதில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அகமியங்களை அறிந்து கொள்வதில், அவர்களுடைய யதார்த்தங்களை தெரிந்து கொள்வதில் தான் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த பொருளில் தான் இறைவன் ஹக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை அறிந்து கொள்கின்ற சாதனமாக இருக்குகின்றது. இறைவனை அறிய வேண்டும், இறைவனை புரிய வேண்டும், இறைவனை சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பு கொள்ள வேண்டும், அவர்களை நேசம் கொள்ள வேண்டும், அவர்கள் காண்பித்த வழியில் செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடைவதற்குரிய பாதைகள் எத்தனை?
அல்லாஹுவை சென்றடைவதற்கு உரிய பாதை ஒன்றே ஒன்றுதான், ஒரே ஒரு பாதை தான். அதற்கு பெயர் சிராத்துல் முஸ்தகீம். அதைத்தான் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாதையில் எம்மை நிலைத்திருக்கச் செய்வாயாக என்று அதற்குரிய அர்த்தம். பாதையை காட்டு காட்டு என்பதை விட காண்பித்திருக்கின்ற அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாதையை நீ எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றாய், இதுதான் அந்த பாதை என்று அந்த பாதையிலே நிலைத்திருப்பதற்கு எமக்கு நீ தௌஃபீக் செய், நல்லுதவி செய் என்ற அர்த்தத்தை இஹ்தின ஸிராத்துல் முஸ்தகீம் என்ற வசனம் தாங்கி நிற்கின்றது என்று சொல்லுவார்கள். எனவே சகோதரர்களே, அல்லாஹுவை அறிவதற்குரிய பாதை ஒன்று, அது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற பாதை, அது நேரான பாதை. அந்த பாதையை சென்றடைவதற்கு எத்தனை பாதைகள்? அதற்கு ஒரு பாதை இருக்குகின்றதா அல்ல பல பாதைகள் இருக்குகின்றதா என்று கேட்டால், அல்லாஹுவின் ஒருவன், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். எனவே அவ்விருவர்களையும் சென்றடைவதற்குரிய பாதையும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்ற நியதி கிடையாது. அப்படி சொல்லுவோமாக இருந்தால் அல்லாஹ் ஒருவன், அவனை அறியக்கூடிய பாதையாக இருக்குகின்ற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். எனவே அவர்களை சென்றடைவதற்குரிய பாதையும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். பல்வேறு பாதைகளாக இருக்கக்கூடாது, பிரிவுகள் இருக்கக்கூடாது, பிளவுகள் இருக்கக்கூடாது, வெவ்வேறு பாதைகளாக வீதிகளாக இருக்கக்கூடாது. அங்கு செல்லக்கூடிய சென்றடையக்கூடிய பாதையும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. அப்படி சொல்வது அது குர்ஆனுக்கு மாற்றமான செய்தியாக மாறும். அது குர்ஆனை உரிய விதத்தில் அல்லது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை விளங்க வேண்டிய விதத்தில், அறிய வேண்டிய விதத்தில் அறியாமல் ஏற்பட்ட ஒரு விளைவாக கருதலாம் அதனை. காரணம், சூரத்துல் அன்கபூத் என்ற அத்தியாயத்துடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தின் மூலமாக எங்களுக்கு அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வல்லதீன ஜாஉ வல்லதீன ஜாஹது ஃபீனா, யாரெல்லாம் எம்முடைய பாதையை செல்ல வேண்டும், யாரெல்லாம் எங்களை புரிய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்குகின்றார்களோ, அதற்குரிய பாதையில் செல்வதற்கு முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அதற்கான தேடலில் யாரெல்லாம் ஈடுபடுகின்றார்களோ, எம்மை அறிய வேண்டும், எம்மை புரிய வேண்டும், எமக்காக யாரெல்லாம் தங்களுடைய நஃப்ஸை, தங்களுடைய உடலை, உள்ளத்தை ஒருமைப்படுத்தி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு லனஹ்தியன்னஹும் சுபுலனா, நாங்கள் எங்களுக்குரிய பாதைகளுக்குரிய வழிகளை காண்பிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குர்ஆனை உரிய விதத்தில் ஆய்வு செய்கின்ற பெருமக்கள் அல் ஹதீஸை எப்படி அறிய வேண்டுமோ, எவ்வாறு அணுக வேண்டுமோ அதற்குரிய விதத்தில், அதற்குரிய தலைப்பில், அதற்குரிய முறையில் அணுகியவர்கள், தேடியவர்கள், ஆய்வு செய்தவர்கள் எல்லாம் சொல்லுகின்ற கருத்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினூடாக அல்லாஹுவை அறிய வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறுபட்ட பாதைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவதாக இந்த வசனத்தை ஆதாரமாக காண்பிப்பார்கள். லனஹ்தியன்னஹும் சுபுலனா, நாங்கள் அதற்குரிய பாதைகளை காண்பிப்போம். அது சும்மா கிடைக்காது. அறிந்து கொள்ளக்கூடிய அந்த தகமை, எந்தெந்த பாதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடைய செய்யும், அந்த பெருமானா சென்றடைந்த பின் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக அல்லாஹுவை அறிந்து கொள்ள முடியும் என்பதற்குரிய பாதைகளை தெரிந்து கொள்வது என்பது, அந்த பாதைகளை உருவாக்குவது அல்லது உருவாக்கப்பட்ட பாதையிலேயே பயணிப்பது என்பது இலகுவான விடயம் அல்ல. அதனால் தான் வல்லதீன ஜாஹது ஃபீனா, அவர்களுக்குத்தான் நாங்கள் காண்பிப்போம். இலகுவாக மிக சீக்கிரத்தில் எல்லாம் அந்த பாதைகளை நாங்கள் காண்பித்து விட மாட்டோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை வல்லவன் அல்லாஹ் தஆலா அந்த அத்தியாயத்தினூடமாக, அந்த அத்தியாயத்தில் அல் அன்கபூத் என்ற அத்தியாயத்தில் உள்ள அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே எந்தெந்த பாதைகளை எல்லாம் இந்த லனஹ்தி அன்னஹும் சுபுலனா, எங்களுடைய பாதைகளை என்று அல்லாஹ் தஆலா காண்பித்திருக்கின்றானே, அந்த பாதைகள் என்னென்ன பாதைகளாக இருக்க முடியும் என்பதற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, அது காதிரியா என்ற ஒரு பாதை, அது அர்-ரிஃபாஇயா என்ற ஒரு பாதை, அது அல் சிஷ்தியா என்ற மற்றும் ஒரு பாதை, அஸ்-சுஹ்ரவர்தியா என்ற ஒரு பாதை, அல் ஜஹாங்கிரியா என்ற மற்றும் ஒரு பாதை, இப்படி ஏராளமான பாதைகள், ஒவ்வொரு பாதையிலும் ஒவ்வொரு நடைமுறைகள், இப்படி ஏராளமான பாதைகளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கின்றான். இது இறைவன் எங்களுக்கு உருவாக்கி தந்த பாதைகள், பல பாதைகள். காதிரியா என்று ஒரு பாதை, சிஷ்தியா என்று ஒரு பாதை, சுஹ்ரவர்தியா என்று ஒரு பாதை, ஜஹாங்கிரியா என்று ஒரு மற்றும் ஒரு பாதை, இப்படி பல்வேறுபட்ட பாதைகளை தரீகாக்கள் என்று சுபுல் சலாசில் சில்சிலாக்கள், தரீகாக்கள் என்று சொல்லுகின்ற இந்த பாதைகளை இறைவன் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். யார் மூலமாக அந்த பாதைகள் எல்லாம் எங்களுக்கு உருவாகியதோ உருவாக்கப்பட்டதோ அவர்களுடைய வரலாற்றுகளை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது அவர்களெல்லாம் வல்லதீன ஜாஹதூ ஃபீனா என்ற வசனத்துக்குள் உள்வாங்கப்பட்டவர்களாக இருக்குகின்றார்கள் என்பதை அடைந்து கொள்ள அறிந்து கொள்ளலாம்.